அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏரியாவில் வந்து ஏலம் போடுற வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பாறை மட்டுமே ஒரு போட்டில் வந்திருக்கு. ரொம்ப பேர் கடலுக்கு போகலை. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, மழை நைட்டிலேருந்து ரொம்ப நேரம் பேஞ்சிட்டு இருந்தனால விடியற வரைக்கும் பெய்யுதா, அதனால் கடலுக்கு போகலைங்க. ஒரு போட்டு மட்டும் கடலுக்கு போயிருக்காங்க. அவங்கள்ட்ட வந்த பாறை தான் ஏலம் போடுறாங்க. மீனோட விலைகள்லாம் எப்படி போகுது என்ன ஏதுன்னு பாருங்கள். ஆனால் எனக்கு தெரிஞ்சு மீனுக்கு வந்து விலை இல்லைன்னு தான் சொல்லலாம்.
ஏ முருகேசனா, ஏ முருகேசனா பாரு,
ஏன்டா மீன் அவ்வளோ மீன் இருந்தும் எவ்வளோ கம்மியாக போயிட்டுருக்குன்னு மட்டும் பாருங்கள். எல்லா மீனுமே பாறை தான் வரும்.
ஏ காது கேக்காயா?
ஆனால் நல்லாயிருக்குங்க இந்த பாறை. இந்த வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஏ 300 300 300 300.
அண்ணே ஒன்றும் கிடையாது, வர வேண்டாம்.
ஏ முருகேசனா வேணுமா? 300 300. ஐயா யாரு காடுகளுக்கா? 300 310 20 30 40. ஐயா 300 குனக்கா 340. ஐயா பாறை யாரு காடுகளுக்கா? 6 கிலோ 340 ரூபா. 6 கிலோ 340 340 340 350 350 60 360 70 90 390.
பல்லாம் 90 90
என்ன 390 வேணுமா?
போடுங்க. அந்த தலையாட்டு வாங்க.
400 ரூபாக்கா. 400 400 வேணுமா? 400 400. அண்ணா கோவங்காட்டு எடுத்துக்கணும். 400.
யாருண்ண பேரு? கோவங்காடு போட்டது பேர் யாரு? தங்கவேல்.
ஐயா அடுத்து வாழை தனியாக எடுத்து போட.
சேர்த்தா பல்லாம் அப்படி சேர்த்து கொடுங்க, 300 ரூபா
ஐயா அடுத்த
இல்லை, ஒரே தான் குரு.
கொடுங்க. பல்லாம் அப்படி சேர்த்து 300 ரூபா கொடுங்க. ஏ சேர்த்து போடு.
ஏக்கல 300 300 300 300 310 20 30 40 50 80னா முருகேசனா வேணுமா? 380 ரூபா.
சேர்த்து தான் சொல்லிட்டு இருக்காங்க.
ஏ முருகேசனா 380 380 பாரு 380. முருகேசனா காதுக்கா 380 ரூபாயா?
என்ன சேர்த்தா பல்லாம் வாழை சேர்த்தா
380 வேணுமேடாமா? ஆமா சேர்த்தா வாழை சேர்த்து 380 400 ரூபாக்கா. 400 400 400 400 400 400 400 400 ரூபாக்கா.
ஒரு 10.
410 20.
சரி அவனுக்கு போடுங்க.
ஐயா 420 ரூபாய் கேள்வி இருக்கா? 420 420. முருகேசனா 420.
அண்ணா அட்டை தாங்கண்ணா, அட்டை தாங்கண்ணே.
முருகேசனா துவையல் இந்த வரேன். அதை பார்த்துல அங்கேருந்து கழிச்சு கொண்டு வந்திருக்கேன். ஏ கிலோ கிலோ 300 300. ஐயா கறிக்கு யாரு காட்டணும்னா வெறும் 300 300 300 300 300 200 210 20 30 40 50.
அல்ல 200 200
ஏ யாரு காட்டு கேள்வி இருக்கா? என்ன வேணுமா உங்களுக்கு? 250 ரூபா. 250 250 250 250 250. முருகேசனா 250 ரூபாண்ணே. ஏ கறிக்கு யாரு காட்டா? ஏக்கா 60 ரூபாக்கா.
70
70 80 90 300 ரூபாக்கா.
90 போட்டுங்க.
என்ன எடுத்துக்கணும் 300. ஏ இதே ரமேஷ்.
அந்த நம்பர் அதுக்கே போட்டுட்டு பைசா அந்த நம்பருக்கு
ஏ அடுத்த 300 300 300 300 300 300 300 300.
400 ரூபா அதுக்கே போட்டுருவோம்.
முருகேசனா நிறைய கிடக்கு 300. ஏ கிலோ 300 300 300 300 300 300. ஐயா கறிக்கு யாரு காட்டணும்னா வெறும்
நான் 300 அடிச்சிருந்தேன்.
ஏ பாறையை போட்டுருக்க பாரு.
300 ரூபா. 300 300 300 300 300 300. வேற யாருக்கும் கேள்வி இருக்கா? 300 ரூபா. 300 அக்கா. 310 50 350 350 350 350 350 350 350. ஏன் யாருக்காடு கேள்விக்கா பாரு. 350 350 350 350. 7 கிலோ 350 எடுங்க குயினாக்கா. 350
ரைட்டு. அடுத்தது அடுத்து தட்டிட்டு தின்னு தட்டிட்டு அல்லு.
குயினாக்கா 350.
மாதிரி ஒரு 300 இருக்கும்.
முன்னாடி தலத்துமா.
ஏ பாறைகளே, ஏ கிளை 200 ஏக்கா குயினாக்கா 200 200 200 210 20 30 40 ஏக்கா குயினாக்கா 240 50 அக்கா 250 90 300 310 20 ரூபாக்கா 320 30 50 ரூபா அடிக்கணும்.
வரல 90 10 30.
350 340 340 எடுத்துக்கோணே.
ஏ ரமேஷ்,
அது மட்டும் அக்கா கேன்ல எழுதி வந்துரு, கொண்டு போய் தள்ளி
ஏ அடுத்த 3 அது குறியாச்சு. அது
அது கூறி வச்சு
மாதிரி ஒரு
வரல 200 ரூபா
மாதிரி ஏ கிளை 200 200 200 200 210 20 30 வேணுமா?
இல்லை ரமேஷ் அதை வாங்கல. ஒரு 40 ரூபா கேட்கல, 40 ரூபா அண்ணன்ட்ட 40 ரூபா கேளு.
240 50 60 70 280 வேணுமா?
40 ரூபா இருக்கானே.
80 ரூபாக்கா 90 300 10 310 40 50
தாரேன் தாரேன். சொந்தக்காரனே நனையாம கையில் வைங்க, ஈரமாக இருக்கு காய வைங்க. காசு
போட்டு விடுங்க. அந்த
350 ரூபா. யாரு காடு கழிக்கா? 350 350 350 350 350 350 350 350. அடே இதை எடுத்துரு
அண்ணே 350 யாருண்ணே?
இந்த ரொக்கம்.
இந்த வரல நான் தொகை எழுதிக்கிறேன்.
ஏ கேள கேள 60 60 60 60 60 60 குதிப்பு காட்டில் 60 60 60 60 60 60 60 60 30 30 வெறும் 30 30 30 குதிப்பு கட்டிக்கால பாறை எல்லாம் சேர்ந்து 30 ரூபா.
வரல 30 30 வரல 30.
ஒட்டு வைப்பா.
40 ரூபாக்கா 50 ரூபா 50 ரூபாக்கா வேணுமா?
பக்கத்தார கேட்டாங்க.
50 வேற 60 ரூபா 70 எனக்கா 350 எழுது.
70 70.
பாறை கிலோ 300 300 300 200 200 200 வெறும் 200 200 210 ஏக்கா குயினாக்கா 210 முருகேசனா 200 எல்லாம் ஒரே ஆள் தான்.
வாங்கிட்டு போயிருங்க. இல்லை அது யார் தொகை, யார் தொகை கூறுறது? சரி
என்ன வேணுமா? 210 ரூபா. 210 இறைய யாருக்காடு கறிக்கு வேணுமா? 210 210 ஏக்கா குயினாக்கா 210 210 210 210 210 ரூபா.
எவ்வளோண்ணே?
210 210 220 30 60 260 என்ன 270 90 290 என்ன வேணுமா?
20ண்ணே, 60ண்ணே, 90.
290.
தங்கம் இல்லைண்ணா? இல்லை
ஏ அடுத்த கிலோ 290 290 290 290 290 290 290 290 யாரு காட்டணுமா?
நாலாவது நாலு தங்கை
290. ஏ வெறும் 290 290 290 300 300 ஐயா யாரு காட்டு கேள்விக்கா?
அண்ணே 300ண்ணே.
300 300 300 300 300 300 300 300 300 குமார் 300.
நாலாவது இல்லை ரமேஷ்.
தம்பி
ஆமாம், எல்லாமே பாறை தான், நல்லா பாறை.
அக்கா குயினாக்கா 300 300 300 300 300 300.
நாலா வை.
ஐயா யாருக்காடு கறிக்கணும்? வெறும் 300 ரூபா. 300 300 300 300 300 300 300 300 300 300.
நாலா வச்சுட்டு மூணாவது வச்சிருக்கியா?
முத்துராமன் 300 300. ஐயா யாருக்காடு கேள்வி இருக்கா? 300. எவ்வளோ குமார்?
எதுண்ணே? அடிங்கண்ணே அடிங்கண்ணே.
300 ரூபா கேள்வி இருக்கா? 300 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 300. வெளிக்குமார் 300.
ரமேஷ் டேய் நாலா
நான்
அடிவில் எடுக்கலையா?
நமக்கு இல்லை,
அவங்களுக்கு தானப்பா.
மூவாயிரத்தையும் எங்க எடுப்பானே. ஏ அடுத்த 300 அக்கா குயினாக்கா 300 அக்கா குயினாக்கா முருகேசனா 300 300 300.
எல்லாத்தையும் எடுத்துட்டு வாரேன்.
ஏ 300 300 முருகேசனா முருகேசனா முருகேசனா. ஏ காது கேக்கா.
ஒரு தக்காளி தூக்கிடல.
ஏ முருகேசனா வேணும் வேண்டாமா? 250 250 250 குமார் 60 300 குமார் குமார் 300 எடுத்துட்டா 300 குமார் 300.
அடிங்கண்ணே அடிங்கண்ணே. என்ன வையில?
இதுலையா?
ம்,
ரெண்டு தான் இருக்கு.
அதில் ஒன்று ஒன்று எடுத்து போடு. சரி தம்பி.
ராளு குமார் முத்துராமன குயினாக்கா போயிட்டாங்களா?
ஆ 300 அடி பஸ்.
ஏ கிலோ 300 300 310. 1000 ரூபா தான் 300 ரூபாய்க்கு. அக்கா குயினாக்கா ராளு
கோயிலுக்காக தான் சொல்லிட்டு இருக்காரு அவரு.
350. ஐயா யாருக்காடு இருக்கா? 400 400 400 400 400 400 410 20 30 40 440 450 60 70 80 90 500 500 வேணா 510 20 30 40 50. குமாரு கோவங்காட்டன் 550 அளிக்க குமாரு 550. ஏ நண்டை கிலோ வெறும் 100. இந்த பரண்டை கிலோ 100 100 100 100. நண்டு 100 100 100. யாரு காட்டுகளுக்கே வெறும் 100 100 100 100 100. நண்டு வெறும் 100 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 100.
கையா?
அடுத்து 100 ரொக்கம் குமாரு குமாரு 100 ரொக்கம்.
சொல்லு. வேலை ஈஸியாக போயிரும் பத்தினா. நண்டு எழுதிட்டேன், அதுக்காக வேற
ஏ நண்டை கிலோ 60 60 60 60 60 60 60 60 60 70 70 70. ஒரு கிலோ 70 ரூபா. ஏ கிலோ 70 70 70 70 70 70 70. யாருக்காடு கேள்விக்கா 70 ரூபா. 70 அண்ணா எடுத்துக்கணும். 70 குமார் 70 ரொக்கம்.
100 இருக்குது.
இன்னொரு 70 ரூபா வாங்க. சார் ராளை கிலோ 300 300 300 300 300 300 300 310 20 320 30 40 50 60 70 80 90 390 மாறு 390 ரொக்கம்.
வாங்கிருங்க நீங்க எல்லாத்தையும்.
அடுத்து இருக்காக்கா? 500 என்ன குமார் முதல் நாள் 550 இருக்குல்ல குமார் 70 ரூபாய்க்கு குமார் அவகிட்ட ப்ளீஸ் தரேன். ஏ பெரிய பாறைகளை பெரிய பாறைகளை 200 200 200 ஐயா பரும்பாறை 200 முருகேசனா ஏ முருகேசனா 200 200 210 20 20 20 20 20 20 220 ரூபா 220 30 40 240 50. யாருக்கு என்ன பெரிய மீன் 250 250 குமார். அடுத்த 250 ரொக்கம் குமார்.
எவ்வளோ?
இவங்க தங்கவேலு 250 ரொக்கம் அது கூட இல்லை.
ஆனந்தம்.
குமாரா இது ஆனந்த், இதுல இருந்து
அது தங்கவேல்
இது ஆனந்த். ஏ கிள கிள நிக்க வேணுமா? 150 150 150 150 வெறும் 150. ஐயா யாரு காட்டு கழிக்கா? 150 150 150 150. குமார் 150 ரூபா. குமார் குமார் 150 ரூபா வேணுமா? 150. ஏ அடுத்த 150 150 150 150 150 150 150 60. சமுத்திரம் 160.
அடிச்சு விடுங்க, அடிச்சு விடுங்கண்ணே.
யாருக்கு? 107 170 80 190 வேணுமா?
எடுத்துப்பா. சரி, நான் கொடுத்துருக்கேன்.
ஏ அடுத்த கிலோ அடுத்த கிலோ அடுத்த கிலோ 190 190 190 190 190 190 200 200.
சரி எவ்வளோ மீன் கம்மியாகுது.
யார் இடத்துல 200 ஆயிடுச்சு?
100 ரொக்கம் வந்துட்டா உங்களுக்கு.
கேட்டமாக்கா ஆ
100 100 390 ரொக்கம் வந்துட்டாங்க.
கொடுத்தவனே இப்போ எவ்வளோண்ணா? 270 குமார் முதல் இப்போ 270 20 பாரு.
எது?
வார
250.
ஏன்னா நீங்க என்ன போய் போடுங்க 300 ரூபாய்க்கு. 200 அடிச்சுட்டா ஐயா 200 ரூபா யாருக்காடு கழிக்கா பாறை கடைசி பேர கடைசி. 200 அடிச்சுட்டா விட்டா கிடைக்கானே.
எடுத்துக்கலாமா?
அடுத்த பாறை வருது, வருது, மீன் வருது, பேராதீங்க.
ஆ சரி சரி சரி.